Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மாத பலன். நம்ம வந்து பார்க்கிறது ஆனி மாதம். தொடர்ச்சியா நம்ம வந்து தமிழ் மாத பலன் வந்து கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். ஆங்கில மாத பலனுமே வரிசையா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே பாருங்க. அதுல வந்து நட்சத்திர ரீதியாகவும் ஒவ்வொருத்தருக்கும் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம அப்ப இந்த மாதக்கோள்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாசம் இந்த கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்துருவோம். அதாவது ஆனி மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பலனாகப்பட்டது ஆனி மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து நமக்கு கணக்கு. அதாவது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையில இருந்து. அதாவது லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணம், ராசி வந்து கன்னி ராசி. இந்த மிதுன லக்கணம் லக்கணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், மாந்தி இருக்கு. சூரியன் அங்க இருக்கு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்தமனம். அதே இடத்துல புதனும் அது ஆட்சி பலம் பெற்று அதுவும் வந்து அஸ்தமனம். ரெண்டுமே அஸ்தமனம். இந்த இந்த விஷயம் மட்டும்தான் ரொம்ப மெயினான ஒரு விஷயம். அப்போ அடுத்து வந்து சந்திரனும் கேதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில, சனி பகவான் வந்து ஆஹ் காலபுருஷ தத்துவோடி பதினோராவது வீடான கும்ப வீட்டுல இருக்கு ஆட்சி பலம் பெற்று. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று மேச வீடான முதல் வீட்டுல இருக்காரு. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த மாதக்கோள்கள்லாம் எங்கெங்க இருக்கு, இந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் விரிவாவே பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும், இந்த பன்னிரெண்டு ராசிக்கும். அதாவது வாஸ்து முதலாவது ஆனி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வாஸ்துவே கிடையாது. இதுல வந்து நான்கு மாதங்கள் வாஸ்து இல்லை, எட்டு மாதங்கள் வாஸ்து இருக்கு. அதையும் நம்ம கொஞ்சம் தெளிவா சொல்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். வீடியோவை முழுசா பாருங்க. பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விரிவா. அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசி காலபுருஷனின் இரண்டாவது ராசி. இந்த இரண்டாவது ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா காளை மாடு இருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் ஒரு குடும்பத்துக்காக உழைப்பு என்பது மிக மிக அவசியம்னு நம்பி உழைப்புல ஒரு மாற்றத்தை தரக்கூடியவர்கள் ரிஷபராசினியர்கள். வாழ்க்கையில ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்குமே அவருடைய உழைப்பு என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல உழைப்பார். ஆனா அதன் மூலமும் வந்து வருமானத்தையும் ஈட்டக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருப்பாங்க.
அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசிக்கு பதினோராம் வீட்டு அதிபதி குரு பகவான், பதினொன்னுக்கும் எட்டுக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்ம குருவா ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்திருக்காரு. இந்த ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வந்திருந்தாலுமே இந்த ஆனி மாதம் இந்த ரிஷபராசியில இருந்த கிரகங்கள் அனைத்துமே பெயர்ச்சியாகி உங்களுடைய இரண்டாம் ஸ்தானத்துக்கு போயிருச்சு. குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருட காலங்கள் உங்களுடைய ராசியிலே ஜென்ம குருவா இருப்பார். ஆனா இரண்டாம் இடத்துல வந்து சூரியன், சுக்கிரன், புதன், மாந்தி எல்லாமே இருக்கு. இந்த சுக்கிரனும் புதனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்தமனம். சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ராசிலேயோ இல்ல ஒரு கட்டத்திலேயோ ஒரு ஜாதகத்திலேயோ வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் ஆகக்கூடாது. அவர் வக்ரமாகக்கூடிய நிலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா ஒரு பாதிப்பு. ஆணாக இருந்தால் சுக்கிலம், பெண்ணாக இருந்தால் சுரோனிதம். இந்த மாதிரி ஒரு ஒரு நிலை பெறுது அப்படின்னா ஒரு சில பாதிப்புகள். அதாவது கிரகங்களுடைய அமைப்புல இந்த ஐம்பெரும் பூதங்களுடைய தன்மையில இந்த பிரபஞ்சம் இயங்குது. இந்த பிரபஞ்சத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அதனுடைய தன்மையில தான் இயங்குது. இந்த கிரகங்களுடைய முதலா கிரகங்கள் கூட அதனுடைய அடிப்படையில தான் இயங்குது. அப்ப அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்தமனம் ஆகிறது, வக்ரம் பெறுறது. அஸ்தமனம்னா என்ன? எரிஞ்சு போறதுதான் அஸ்தமனமே. வக்ரம் அப்படிங்கிறது சூரியனுடைய ஒளி கதிர்வீச்சுக்கள் இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த கிரகங்கள் எல்லாமே சூரியனுடைய ஒளி முழுமையா கிடைச்சு அந்த முழுமையான ஒரு கதிர்வீச்சுக்கள் எல்லாம் பிரதிபலிக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு எந்த விதமான குறைபாடுகள் வராது. வக்ரமோ நீசமோ அஸ்தமனமோ திதி சூன்யமோ இந்த மாதிரியெல்லாம் ஏற்படும் பொழுது அந்த சூரியனுடைய ஒளி கதிர்வீச்சுக்கள் கிடைக்காம முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகர்றதுதான் வக்ரம். அப்போ ஒரு மனிதன் முன்னாடி நடந்து போறதுக்கும் அப்படியே பேக்ல பின்னாடி நடந்து போறதுக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்கு. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த ரிஷபராசியை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திர பகவான் வந்து உங்களுடைய ராசியில உச்சமாகக்கூடிய ஒரு இடம். அப்ப உச்சமாகிறாரு அப்படின்னா அவருடைய பலன் எவ்வளவு? இருநூறு மடங்கு பலனை அவர் தரணும். அப்ப இந்த இருநூறு மடங்கு பலன் அப்படிங்கிறது இந்த ராசியை பொறுத்த அளவுக்கு ஸ்திர ராசி. ஸ்திர ராசி அப்படின்னா ஸ்டாண்டர்டானு அர்த்தம். ஸ்டாண்டர்டா ஒரு கரெக்டா செயல்படக்கூடிய ஒரு விஷயம். செயல்பட்டு ஒரு நிரந்தரமா ஒரு பணிகளா இருக்கட்டும், அரசு பணியா இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளா இருக்கட்டும், செய்யக்கூடிய தொழிலா இருக்கட்டும், எதையா இருந்தாலுமே ஒரு நிரந்தரமா செஞ்சு அதுல முன்னேற்றம் ஏற்பட்டு நல்ல வழியை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நபர்கள் ரிஷபராசினியர்கள். யார்கிட்ட பேசினாலும் சிரிச்சு பேசுவாங்க. அவருடைய சிரிப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு அருமையான விஷயமா இருக்கும். நடிப்பு, திறமை, இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய காரகம் தான். அப்ப அந்த சந்திரன் சுக்கிரன் எல்லாம் இணைவு இருக்கு அப்படின்னா ஒருத்தர்கிட்ட எப்படி பேசணும், எப்படி வந்து அவங்கள வந்து கவரக்கூடிய தன்மை, எந்த விதத்துல அவங்கள வந்து ஒரு சந்தோஷப்படுத்தலாம், ஒரு எல்லாமே ஒரு தவறானதை சொல்லலை, நியாயமான ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லா கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபர்கள் இந்த ரிஷபராசினியர்கள். அப்போ இவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலனாகப்பட்டது தொடர்ச்சியா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியா கொடுக்கையில இந்த மாத பலன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத கோள்களை வச்சுதான் நம்ம பேசுறோம். அஸ்தமனம், சுக்கிரனும் புதனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்தமனம். இந்த அஸ்தமன காலம் என்ன எப்படி இருக்கும் அவங்களுக்கு? ஒரு சில மந்தமான சூழ்நிலைகள் நீடிக்கும். இந்த மிதுன ராசிக்குமே அந்த மாதிரி மந்தமான சூழ்நிலைகள் நீடிக்கத்தான் செய்யும். அப்ப இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த மாதக்கோள்களான இந்த சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம். அதுவும் வந்து மாதக்கோள்கள்ல ஒன்றரை மாசத்துல எடுத்துக்கலாம். அப்ப இதை பொறுத்தவரை முதல் விதையா, அதாவது முதல் முதல்ல வந்து பார்க்கணும் அப்படின்னா நம் உங்களுடைய விதியினுடைய அமைப்பு, விதி ஜாதகம், அதை முதல்ல பாருங்க. ஒரு ஜாதகத்தினுடைய அமைப்புல இப்ப நான் எல்லா ராசி பன்னெண்டு ராசிக்கு நான் சொல்றேன் அப்படின்னா அது வந்து பொதுவான பலன் தான். இந்த பொது பலனாகப்பட்டது என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும்தான் நம்ம சொல்றோம். உங்களுக்கு அது பொருந்துமா, உங்களுக்கு எத்தனை பர்சன்ட் பொருந்தும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களுடைய விதியினுடைய ஜாதகத்தை வச்சு, விதி ஜாதகத்தை பாருங்க. அதுல பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகம் சொல்றோம்ல, அந்த ஜாதகத்துல என்ன அமைப்பு வருதோ அந்த அமைப்பாகப்பட்டதுதான் உங்களுக்கு கடைசி வரைக்குமே நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்களை பாருங்க, கோச்சார காலங்களை பாருங்க, உங்களுடைய அமைப்பு என்ன, ஜாதகம் பார்க்கறதா இருக்கட்டும், ஜாதகம் எழுதுறதா இருக்கட்டும், ஆலோசனை பண்றதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்மளுடைய ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்பர் வரும். அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. அதுல எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்துடும். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா ஜாதகம் அதுலயே பார்த்துடலாம். ஜாதகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் எழுதாமையே வச்சிருப்பாங்க. அந்த எழுதாம வச்சிருக்க ஒரு விஷயமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வகையில ஒரு தோஷம்னு சொல்றாங்க. பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினஞ்சு வயசு வரைக்கும்லாம் கூட எழுதாம வச்சிருக்காங்க. குழந்தை பிறந்து ஒரு வருஷம் ஆகுற வரைக்கும் எழுதக்கூடாது. ஒரு வருஷம் முடிஞ்சு பிறந்த நாள் முடிஞ்சு அங்கிட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு அப்படின்னா தாராளமா எழுதிக்கலாம். ஆனா அதுக்கு இடையில ஜாதகம் மட்டும் கணிச்சு பாக்குறதுன்னா பாத்துக்கலாம், ஜாதகம் எழுதக்கூடாது. அது ஒரு விதி.
சரி, இந்த ஸ்திர ஸ்திரராசி ஸ்டாண்டர்டான ஒரு விஷயம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நில சம்பந்தமான, சொத்து சம்பந்தமான எல்லாமே வாங்குவீங்க. அது வாங்கி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். எல்லாருக்குமே, அதாவது ஆண் பெண் யாரா இருந்தாலுமே திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுமணம் சார்ந்த விஷயங்கள் அதை விட கைகூட வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு முதல் கல்யாணம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணி கொஞ்ச நாளையில கருத்து வேறுபாடுகள்ல பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சு அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னாலுமே அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டாயிரும். அப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு குருவாகப்பட்டவர் ஒரு நல்லது செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்ப்பாரு, உங்களுடைய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ஏழு அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், அஞ்சு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வ வழிபாடுகள், குழந்தை பேர் உண்டாகிறது, பூர்வ புண்ணியமான சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் கிடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஒரு சால்வ் ஆகிறது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குது அப்படின்னாலே வந்து ஒரு குரு அப்படின்னா தங்கம் பொண்ணு இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு பெயர் ஒன்று, தங்கம் பொன்னன்லாம் பேர் அவருக்கு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால ஜென்ம குருவாவே இருந்தாலும் பார்க்கக்கூடிய இடங்கள் அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், கலத்திரஸ்தானம், ஆஹ் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது அப்பா வழியில கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அப்பா வழியில கிடைக்கக்கூடிய கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அந்த மாதிரி உள்ள ஒரு பிரச்சனைகள், நீங்க குடுக்கல் வாங்கல், அந்த மாதிரி உள்ள வரவு செலவுகள், இது எல்லாம் ஓரளவுக்கு மாற்றங்கள் உருவாகி நல்ல ஒரு காலகட்டமாக அமைவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு இந்த ரிஷபராசிக்கு. இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. இந்த மூன்று நட்சத்திரங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், அதாவது மிருகசிரீச நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. கார்த்திகை நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் இந்த ரிஷபராசியை விட்டு மிதுன ராசியில இருக்காரு. மிதுன ராசியில வந்து முதல அதாவது வைகாசி மாதம் நம்ம பார்க்கையில அங்கேயும் சுக்கிரனோட சேர்ந்து ஆட்சி பலம் பெற்றிருந்தார். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா புதனோட சேர்ந்து ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், கவர்மெண்ட்ல கிடைக்கக்கூடிய ஒரு வேலைகள், அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் தாலுகா ஆபீஸு இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லதா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஆண் பெண் யாரா இருந்தாலுமே கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல வேலை கிடைக்கல, ப்ரமோஷன் இல்லை, சம்பள உயர்வு இல்லை, அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலுமே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி வந்து சந்திரனுடைய நட்சத்திரம் தான். அவருடைய நட்சத்திரத்துல அவர் உச்சமாகும் போது இருநூறு மடங்கு பலனை ஒருத்தருக்கு அள்ளி கொடுத்துருவார். அப்போ உங்களுக்கு ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அது நல்ல ஸ்தானத்துல, வாக்கு ஸ்தானத்திலேயோ இல்லை ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்துல இருக்கு அப்படின்னா உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த தசாபுத்தியோ இல்லை அந்த கோச்சார பலனோ நடக்கையில அருமையா இருக்கும். எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும், நல்ல நிலையில கொண்டு போய் விட்டுரும். நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு பலனை அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா மாறிடும். அப்போ இதை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் இடத்துல சந்திரனும் கேதுவும் இருக்காங்க. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. முன்னேற்றங்களே ஏற்பட்டாலுமே வாய்ப்புகள் வந்து எதுவாக இருந்தாலுமே பயன்படுத்துங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டுல வந்து பதினொன்னுல ராகு. பதினொன்று அப்படிங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல ராகு அப்படிங்கிறது பிரம்மாண்டம்னு அர்த்தம். இந்த பிரம்மாண்டமாகப்பட்டது ஒரு நல்ல மாற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ராகு பகவான் ஒரு கெட்ட கிரகம்னு சொல்றாங்களே, நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது. ராகு கேது கெட்டவர், அதாவது கெட்டவரா இருந்தாலும் சர்ப்பு, அதாவது கால சர்ப்ப தோஷம் யோகம் அந்த மாதிரி இருந்தாலும் பெரிய பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட்டவங்களாம் இருக்காங்க. அப்ப எல்லாருக்கும் தோஷங்கள்ங்கிறது வேலை செய்யாது. லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒண்ணுமே செய்யாது. இதே லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் அவருக்கு அவ்வளோ ஒரு பலனை அளிக்காது. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கும் கார்த்திகை நட்சத்திரம்னு சொன்னால் அடுத்து மிருகசீரிசம், அது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய்னா முருகன்னு அர்த்தம். இந்த கடல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடல் பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூர் முருகனை நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு நல்ல மாற்றங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம் மூன்று நட்சத்திரத்துக்குமே இந்த அமைப்பு அருமையா உள்ளது. இந்த மாத பலன், இந்த ஆனி மாத பலனை வந்து பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.